நல்லா அறிவு வளர்ந்த பிறகு தோன்றிய இனம் வந்து இந்து மதம்னு சொல்கிறீங்க.
அப்படி சொல்ல முடியாது. இந்து மதம்தான் சொல்ல முடியாது. கிரேக்க மதம் இருந்தது, சீக்கிய மதம் இருந்தது, அப்படிலாம் சொல்ல முடியாது.
இதுக்கு எல்லாத்துக்கும் மூத்த மதம் இந்து மதமா?
உலகத்தில் உனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல ஒரு மதம் இருந்தது நீ பார்த்த காலத்தில், நான் பார்க்குற காலத்தில் ஒரு மதம் வந்து எது முன்னே எது பின்னேன்னு சொல்ல முடியாது.
சரி சாமி, அப்போ
நம்மளுடைய அனுபவத்தில் பார்க்கும்போது மூத்த மதங்களாக இருக்கிறது ஒன்று உலகத்திலே கிரேக்க மதம், யூத மதம், இந்து மதம். இந்த மும்மதமாக இருந்து உலகத்தில் இயங்குது. அதுக்கப்புறம்தான் புத்த மதம், ஜெயின மதம், பல மதங்கள் தோன்றுச்சு. இருந்தாலும் இந்த வெள்ளைக்காரன் வந்து உலகத்தையே ஆண்டுன்னு வரும்போது எல்லா மதங்களையும் அழிக்கப்பட்டது. அப்போ கிரேக்க மதம் அழிஞ்சு போச்சு, யூத மதம் அழிஞ்சு போச்சு. யூத மதத்தினுடைய மறுபிறவி தான் கிறிஸ்துவ மதம். யூத மதத்தினுடைய மறுபிறவி தான் கிறிஸ்துவ மதமாக மாறுச்சு. ஆனால் இந்து மதம் மட்டும் அழியலை. ஏன் அழியலைன்னா, அறிவுபூர்வமான கடவுள் வழிபாடும் இந்து மதத்தில் உண்டு, முட்டாள்தனமான கடவுள் வழிபாடும் இந்து மதத்தில் உண்டு. இது ரெண்டும் சேர்ந்து இருந்ததால் இதை அழிக்க முடியல. ஏன்னா கடவுளை வழிபடும் போது கூத்தாடுறான், கடவுளை வழிபடும் போது பாட்டு பாடுறான், கடவுளை வழிபடும் போது உருண்டு பெறல்றான். இந்த எல்லா செயல்களும் இருந்ததால், இந்த உடலோட ஒட்டி போன செயல்கள் இந்த இறை வழிபாட்டில் இருந்ததால் இந்து மதம் அழியாமல் தப்பிச்சிடுச்சு.
இப்போ எண்ணிக்கை மட்டும் குறைவாக இருக்கு ஏன் சாமி? இதுக்கு பின்னால் வந்த மதங்களோட எண்ணிக்கைகள் அதிகமாக, மக்களோட வழிபாடெல்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கு. பட் இந்துக்களோட வழிபாடு மட்டும் கம்மியாகிட்டே வருது. என்ன காரணம் சாமி?
ரெண்டு காரணம் உண்டு. இந்து மதங்கள் கிறிஸ்துவ மதங்கள் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இந்து மதங்கள் உலகம் ஃபுல்லாக எங்கேயாவது பிரச்சாரம் பண்ணுறாங்களா? இல்லை இந்து மதம் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக எந்த நாடாவது பணம் கொடுக்குதா?
இல்லை இல்லை.
இல்லை. இந்து மதம்ன்றது நீ இப்போ ஒரு கிறிஸ்துவ கோயில் இருக்குது ஒரு ஊர்லன்னு வச்சுக்கோ. அந்த கோயிலில் போய் எத்தனை கிறிஸ்துவர் இங்கே இருக்கிறாங்கன்னு அந்த கோயிலில் கணக்கு எடுத்தீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க, இங்கே 50 பேர் இருக்கிறாங்க கிறிஸ்துவருன்ட்டு. ஆனால் ஒரு இந்துக்கள் இருக்கிற ஊரில் இங்கே எத்தனை இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு கோயிலில் போய் கேட்டினா தெரியாது. ஏன்? கட்டாயம் கிடையாது. இஷ்டம் இருந்தால் சாமி கும்பிடு, இல்லைன்னா போ அப்படின்னு ஆகிப்போச்சு. அதில் அப்படி இல்லை. ஞாயிற்றுக்கிழமைனா கட்டாயம் சர்ச்சைக்கு போய் ஆகணும். ஒரு நல்ல கிறிஸ்துவனாக இருந்தால், நல்ல முஸ்லீமாக இருந்தால் வெள்ளிக்கிழமைனா மசூதிக்கு போய் 5 முறை தொழுகையே நடத்தி ஆகணும். ஆனால் இந்த இந்து மதத்தில் யார் என்னைக்கு போவான், எப்போ சாமி கும்பிடா அவனுக்கே தெரியாது. அதனால் இந்து மத வளர்ச்சிக்கு வழியே கிடையாது. இருக்கிற ஒன்னோட ஒன்றா இருந்துக்கின்னு போகணும், இல்லை அழிஞ்சு போகணும். இதுதான் இதனுடைய முடிவு. உலகத்தில் பாதி கிறிஸ்துவ மதம் இருக்குது. 2017 வருஷம் கிறிஸ்து இயேசுநாதர் பிறந்து, அவருடைய பிறந்த நாள் தான் இந்த டேட்டு.
அதே மாதிரி இஜ்ரி ஆண்டுன்னு ஒரு ஆண்டு வரும். அந்த இஜ்ரி ஆண்டினுடைய இது என்னன்னா, நபிகள் நாயகம் 1440 வருஷம். எவ்வளோ? 1440 வருஷம் இஜர் வருஷம். அப்போ முஸ்லீம் வருஷம் 1440 வருஷம், கிறிஸ்துவ வருஷம் 2017 வருஷம். இந்துக்கு எது வருஷம்? எது வருஷம் தெரியாது. நீ இந்து தானே? தெரியலையே. அப்புறம் நீ என்ன இந்துன்னு எப்படி சொல்லிக்கிற? இப்படி இப்போ அழிஞ்சிக்கின்னு போகுது அது. ஏன்? எல்லா இந்துக்களும் எல்லா தர்காக்கும் போவான், எல்லா இந்துக்களும் எல்லா சர்ச்சுக்கும் போவான். இன்னைக்கு பாரிஸில் போனீங்கன்னா, அந்தோனியார் கோயிலுக்கு போனீங்கன்னா கிறிஸ்துவனோட இந்துக்கள் தான் ஜாஸ்தி இருப்பான், மாலை போட்டு நிற்பான். ஏன்? இந்துக்கள் மட்டும்தான் கடவுள் யார் கும்பிட்டாலும் அது கடவுள் தான் நினைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆனால் மற்றவங்களுக்கு அது இல்லை. நம்ம வழிபடுறது மட்டும்தான் கடவுள் வழிபாடு, மற்றவங்க வழிபடுறதுலாம் கடவுள் வழிபாடு இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் முஸ்லீமும் கிறிஸ்துவனும். இந்துக்களுக்கு அப்படி இல்லை. முஸ்லீம் கும்பிட்டான்னா, சர்ச் மசூதி கூப்பிட்டான்னா, காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு மசூதிலையும் வாசப்படியில் நிற்கிற பொம்பளைங்க பார்த்தீங்கன்னா இந்துக்களாக தான் இருப்பான். குழந்தைய வச்சுன்னு பாய் ஊதுறதுக்கு நின்று நிற்பாங்க. எந்த முஸ்லீமும் கூட அதிகம் நிற்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சர்ச்சிலையும் பார்த்தீங்கன்னா அதிகம் இன்றைக்கி நாகூர் தர்கா இருக்குது, யார் போகிறான் அதிகமாக? இந்துக்கள் தான் அதிகமாக போவோம். வேளாங்கண்ணி கிறிஸ்துவ கோயிலுன்றாங்க, அங்கே போய் பாரு யார் அதிகமாக போகிறான்னு, இந்துக்கள் தான் அதிகமாக போவான். பாரிஸில் அந்தோனியார் கோயிலுக்கு அதிகமாக இந்துக்கள் தான் இருப்பான். வண்ணாரப்பேட்டையில் குணங்குடி மஸ்தான் சமாதிக்கு போ, இந்துக்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்? இந்துக்கள்கிட்ட கடவுளில் பேதம் கிடையாது. எல்லாரும் யார் நீ ஒரு கல்லை வச்சு கும்பிட்டா கூட அது கடவுளுன்னு நீ சொன்னே. இப்போ இன்பத்தை அடைஞ்சது
புலன்கள் வழியா.
புலன்கள் வழியா உடம்பு அடையிறது.
புலன்கள் வழியாக இன்பம் அடையுது. இன்பம் இந்த புலன்கள் இன்பம் அடையிறதுக்கு காரணமானது மனம். புலன்கள் இன்பத்தை அடையிறதுக்கு காரணமானது மனம். மனம் இல்லைன்னா இன்பம்ன்றதே ஒன்று இல்லை. இப்போ ஒரு கையில் ஒரு அடிபட்டு போச்சு, கை சொல்லுதா ஐயா எனக்கு வலிக்குதுன்னு? எது சொல்லுது? புலன் சொல்லுது, வாய் சொல்லுது. வாய்க்கு எப்படி இந்த வலிக்குதுன்னு தெரியுது? வாய்க்கு தெரியுமா வலிக்குதுன்னு? தெரியாது. வாய்க்கு எப்படி தெரியுது? மூளைக்கு எட்டுது அடி வலி. மூளை சொல்லுது வாய்க்கிட்ட, ஐயா கை வலிக்குது ஐயான்னு. அப்போ இந்த வலி உணர்வு எங்கே இருக்குது? மனம் எங்கே இருக்குதுன்னா மூளையில் ஒரு பகுதியாக இருக்குது.
மூளையினுடைய உணர்வு போச்சுன்னா, செயலிருந்து போச்சுன்னா உடலுக்கு உணர்வு கிடையாது. அப்போ உடல் முழுக்கும் உணர்வு வேணும்னா மூளைக்கு உணர்வு வேணும். மூளையில தான் மனம் இருக்குது. அந்த மனம்தான் உனக்கு உணர்த்துது, கையில் அடிபட்டது, காலில் அடிபட்டது, இது நல்லது, இது கெட்டது, எல்லாத்தையும் காட்டி கொடுக்குறது தான். அப்போது இந்த புலன்கள் வழியாக மனம் வந்து இன்பத்தை தேட சொல்லுது. அப்போ புலன்கள் தேடுது. ஆனால் புலனுக்கு நன்மை இல்லை, மனத்துக்கு தான் இன்பம் இல்லையா? உடலுக்கு மட்டும்தான் இன்பம். ஆன்மாக்கு இன்பமானா இல்லைங்க, ஆன்மாக்கு இன்பமே கிடையாது. இப்படி இந்த கழுத்துக்கு கீழவே இந்த இன்பங்களை தேடுது. இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு புணர்வு பண்ணுறீங்க, இன்பம் முகத்தில் தெரியுதா? உடலுக்குள்ளே தான் தெரியும், கழுத்துக்கு கீழே தான் தெரியும். அப்போது இந்த உடலும் மனமும் தான் இந்த இன்பத்தை நாடுதே தவிர முகத்தில் இருக்கிற புலனுக்கு இன்பமே தெரியல இல்லையா? காரணம் ஏன்? இந்த மூளை இந்த புலனுக்கு இன்பத்தை காட்டலை, உடலுக்கு தான் காட்டுது, மனத்துக்கு தான் காட்டுது. அதனால் உடல் இன்பத்தை உணருது, மனம் சந்தோஷப்படுது. எங்கிட்ட வேலாயுதன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் டெய்லி நான் அவர் கடைக்கு போவேன். டெய்லி நைட் ஷிஃப்ட் வந்துச்சுன்னா பகலில் சும்மா இருக்கிறல, அவர் கடை வச்சிருந்தார். அங்கே போய் உட்காந்து பொழுது போக்குவேன். அப்போது அவர் டெய்லி என்ன பண்ணுவார், இவ்வளோ உள்ள பேப்பரில் கேள்விங்களை எழுதி வச்சுருப்பார். நான் போன உடனே ஒரு ஒரு பேப்பராக கீழ்ச்சி அந்த கேள்விகளை கேட்பார். அப்போ அந்த கேள்விங்களுக்கு பதில் சொல்லின்னு வருவேன். அப்போ ஒரு நாள் கடவுளில் போகிற அவர் கேட்குற கேள்வி, சாமி விஞ்ஞானம் வந்து மூளை தான் முக்கிய பொருள் உலக இயக்கத்துக்கு அப்படின்னு சொல்லுதே, இது உண்மையா அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், செத்து போனவன் தலையிலெல்லாம் மூளை எடுத்தாச்சப்பான்னு இல்லையா? எல்லார் தலையிலையும் மூளை அப்படியே தானே இருக்குது. ஆனால் ஏங்கலையே. அப்புறம் மூளை எப்படி முக்கிய பொருள்னு சொல்ல முடியும்? மூளை ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி. டிரான்ஸ்ஃபார்மருக்கு கரண்ட் வரணும், அதான் ஆன்மா. மூளைக்கு கரண்ட்டு மாதிரி ஆன்மா. அந்த ஆன்மா வெளியே போச்சுன்னா இந்த மூளை வேலை செய்யாது இல்லை? அப்போது முக்கிய பொருள் எது இந்த மனிதனுக்குன்னா ஆன்மா தான் முக்கிய பொருள். மூளை முக்கிய பொருள். மூளை ஒரு அங்கம் உடலுக்குள்ளது, அதனால் அதை முக்கிய பொருள்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த மூளைக்கு இந்த ஆன்மா வந்த உடனே உணர்வு வருது மூளைக்கு. மூளை என்ன பண்ணுது? புலனுக்கு உணர்வு அனுப்புது, உடல் முழுக்க உணர்வு அனுப்புது. அப்போ முள்ளு குத்தனா தெரியுது, கல்லுக்கு பட்டா தெரியுது, கையை வெட்டினா தெரியுது, எல்லா உணர்வுகளும் தெரியுது. மூளை உணர்வு இல்லாதவனுக்கு வெட்டினாலும் தெரியல, குத்துனாலும் தெரியல. அதுக்கு பேர் மூளை சாவுன்னிட்டான்.
இல்லையா? ஆனால் எண்ணங்கள் உதயமாகிறதுக்கு மூல காரணம், எண்ணங்கள் ஏங்கிறதுக்கு காரணம் இதயம். எண்ணங்கள் உதயமாகிறதுக்கு காரணம் மூளை, ஆனால் எண்ணங்கள் ஏங்கிறதுக்கு காரணம் இதயம். ஏன்னா இதயத்தில் பம்பிங் இல்லைன்னா எந்த உறுப்பும் வேலை செய்யாது. எண்ணத்தினுடைய சேர்க்கை தான் சாமி மனம். எண்ணம் மட்டும் மனம் இல்லை, எண்ணத்தினுடைய சேர்க்கை எல்லாம் சேர்ந்தது தான். இப்போ கேசரி அப்படின்னு சொல்கிறோம், உப்புமாவுன்னு சொல்கிறோம். இதுவும் ரவை தான், அதுவும் ரவை தான், இதுவும் ரவை தான், அதுவும் ரவை தான். ஆனால் இதுக்கு பேர் வேறவா இருக்குது, அதுக்கு பேர் வேறவா இருக்குது. ஏன்? இதில் போட்டது காரம், அதனால் உப்பு, அதனால் இதுக்கு பேர் உப்புமான்னு ஆகிப்போச்சு. அதில் போட்டது சர்க்கரை, அதில் போட்டது பால், அதனால் அது இதாகி. ஆனால் பொருள் ஒன்று தான், செயல் மாறும்போது அதுக்கு பேர் மாறி போகுது இல்லையா? அந்த மாதிரி மனுஷன் உடலுக்குள்ள எண்ணமும் செயலும் சேர்ந்து தான் இயக்கம் நடத்துது. ஆனால் எல்லா செயலுக்கும் காரணமானது எண்ணம். எண்ணம் இல்லைன்னா செயலே இல்லை. ஒரு இடத்துக்கு போகலான்னு எண்ணம் வந்தால் தானே நீ போக போகிற, பயணங்க பண்ண போகிற. இதை செய்யலான்னு எண்ணம் வந்தால் தானே நீ செய்ய போகிற. அப்போது எல்லா செயலுக்கும் பேஸ் வந்து எண்ணம், அதுக்கப்புறம் தான் செயல். ஆனால் இது ஒரு கூட்டு சேர்க்கை தான். சீதக்கலப்ப செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழ குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலகு திரண்ட முப்பொறி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் விஞ்ஞான அற்புதம் என்ற கற்பக களிரேன்றாங்க. இந்த விநாயகர் அகவல்ல இதை சொல்கிறாங்க. கற்பகம் கடந்த அற்புத பொருள் என்ன பொருள் அப்படின்னா, இந்து மதத்தினுடைய கோட்பாடு படி விநாயகரனுடைய சரித்திரத்தில் கல்யாணம் கிடையாது. ஆனால் அவருக்கு 2 சம்சாரம் உண்டு இல்லையா? எல்லா இந்தியாவிலையும் இருக்கட்டும், பத்திரமா வச்சுக்கிட்டோம் அவர். ஆனால் முறைப்படி அவருக்கு கல்யாணம் கிடையாது. ஏன் கல்யாணம் கிடையாதுன்னா, அவர் கேட்குற கேள்வி என்னன்னா, பொண்ணு மனைவி வந்து தன் தாய் மாதிரியே இருக்கணுன்றாரு. தாய் மாதிரி ஒரு பொண்ணுக்கு எங்கே போவாங்க அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? இங்கே சக்திக்கு மகனாக இருக்கிறார், அதனால்தான் பிள்ளை ஆறு. என்னது பிள்ளை ஆறு? ஒன்று இல்லை, 6 பாம்பு. அதனால தான் கிராமத்துலலாம் கழுத்து வரைக்கும் சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே அந்த சிலைக்கு கண்ணு மட்டும்தான் தெரியும், மீதெல்லாம் அந்த பாம்பு தான் மறைச்சின்னு இருக்கும்.
அப்போது தன்னுடைய பாதுகாப்புக்கு அந்த சக்தி 6 பிள்ளையை உருவாக்குறாங்க. இந்த 6 புள்ள தான் புள்ளை ஆறுன்னு ஆகிப்போச்சு. பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்னு நாளடைவில் மாறி போச்சு. 6 பிள்ளைகள். ஆனால் இதே பிள்ளை தான் மேலே சிவமாக மாறுது. அதுக்கு தான் அதுக்கு பேர் விக்னேஸ்வரன் பேர். அதுக்கும் ஈஸ்வரன் தான் பேர். விக்னம்னா உருவம்னு அர்த்தம், ஈஸ்வரன்னா பேரொளின்னு அர்த்தம். அப்போது இதே விக்னேஸ்வரன் இங்கே பிள்ளையா இருக்கிறது தான் அங்கே புருஷனாக மாறி போகுது. இப்படி சிக்கல் இருக்குது சாமி. இதில் நிறைய சிக்கல் தான். இதெல்லாம் ரொம்ப உள்ளே போய் ஆராய்ஞ்சாக்கா ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஆனால் நிஜம் அதுதான். மூலாதாரத்தில் சிவமும் சக்தியும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் நம்ம உடலில் என்ன நினைக்கிறோம், சிவம் மேலே இருக்குது சக்தி கீழே இருக்குது அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறோம். இல்லை, இங்கே வந்து சிவம் பிள்ளையாராக இருக்குது மூலாதாரத்தில். இதே சிவம் புருஷனாக மாறி போகுது மேலே. இப்போ நமச்சிவாயான்னு கோயிலில் போகிறீங்க இல்லையா? கோயிலில் போகும்போது என்ன சொல்கிறீங்க? ஓம் நமச்சிவாயா அப்படின்றீங்க. எழுதி பாருங்க, நமச்சிவாயான்றது எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறோங்க. மேலேருந்து நமச்சிவாயான்னு போட்டு வச்சுக்குது. ஆனால் மேலேருந்தாக்குது நமச்சிவாயா, தலை கீழே இருந்துக்குது இல்லையா? அதே தான் இந்த சிவனுடைய கூத்து கூட. இந்த ஒன்றே இல்லை, நம்மளுடைய புட்டம் இருக்குது இல்லை, பின்னாடி 2 புட்டங்கள் இருக்குது இல்லை, இந்த புட்டத்தையும் பிள்ளையாரனுடைய தலையும் திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமே இருக்காது. பார்த்தீங்களா? பார்த்துருக்குறீங்களா? பிள்ளையாரனுடைய தலை இருக்குது இல்லை, பார்த்துக்கிறீங்களா? தும்பிக்கை வச்சு தலை இருக்குது இல்லை. நம்ம இந்த புட்டத்தை பார்த்தீங்கன்னா பிள்ளையாரனுடைய தும்பிக்கை தான், முதுகு தண்டு தான் தும்பி, பிள்ளையார் இந்த புட்டம் தான் பிள்ளையாரனுடைய தலை. இதெல்லாம் கவனிக்கணும். தலை கீழே திருப்பி பாருங்க, வித்தியாசமே இருக்காது இல்லையா? அவ்வளோ பெரிய பிள்ளையார் மேலே இவ்வளோண்டு எலி மேலே உட்காருவார் பிள்ளையார். நசுங்கி போவாது எலி, நிற்குமா எலி? இது ஏன் எப்படி வச்சாங்க? முட்டாள்தனம்னு நினைக்கிறோம். இல்லை, முட்டாள்தனம் இல்லை, அறிவுபூர்வமாக வச்சுருக்கிறான். நம்ம முட்டாள்தனம்னு நினச்சிப்போம். ஏன்னா உருவாங்க ரூபா அதை இதை பேசி பழக்கப்பட்டுட்டோம் நம்ம. அது ஏன் எலியை வச்சான், ஒரு பூனையை வச்சான்னா? எலி மட்டும்தான் எந்த இடத்துலையும் ஊர்ந்து போகக்கூடிய சக்தி உண்டு. அந்த எலி தான் முதுகு தண்டு வழியாக ஊர்ந்து போய் சிவத்தை அடைய வைக்குது.
இதெல்லாம் ஞானம். ஆனால் அஞ்ஞானமாக வெளியே காட்டி வச்சுக்குது. ஆனால் இதை யாருமே புரிஞ்சிக்கல, யாரும் சொன்னதும் இல்லை. இப்படி இருக்குது சாமி ஞானம். சொல்லு, எவ்வளோ சிக்கல் இருக்குது தெரியுமா? இது உள்ளே பூந்தா ரொம்ப சிக்கலான விஷயம் இல்லை. என்ன பண்ணுறது? பட்டம்லாம் யார் கொடுத்தது? ஈஸ்வரன். அதுக்கு வந்து யார் பேர் வச்சது? கடவுள் வந்து எப்பாவது உங்கள்கிட்ட ஈஸ்வரன் சொல்லிக்குதா? யார் சொல்கிறது? மனுஷன் தான் ஏன் கடவுள். கடவுள் உயர்ந்ததா மனுஷன் உயர்ந்தவனா? நான் சொல்லுவேன் மனுஷன் உயர்ந்தவன் சொல்லுவேன். ஏன்னா எந்த கடவுளும் என் பேர் கடவுள்னு சொல்லிக்குதா? அவ்வளோ பெரிய கடவுள் ஒரு ஊட்ட கட்டிக்கிச்சா எங்கன்னா? சொல்லு. ஒரு நொண்டி கேட்குறான், கால் இல்லை, நம்ம சீடருங்க அவங்க போய் நிற்கிறாங்க ஒரு கடை எதிராக. இந்த மைக் கொடுத்து அமுச்சுக்கிறானே அவன்தான் இந்த ஸ்டாண்டு கொடுத்து அமுச்சுவேன். அந்த நொண்டி கேட்குறான், பிள்ளையாருக்கு முருகனுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க, சிவனுக்கு அப்பா அம்மா யாருன்னு கேட்குறான். நல்ல கேள்வி தானே. ஆனால் இவன் நினச்சி நான் திமிர் பிடிச்சி கேட்குறான், அவன் நொண்டி, அவன் கூணு குருடுன்றான். அதெல்லாம் இல்லை, அவன் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி, உன் அறிவுக்கு எட்டலை அது. பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் அப்பா அம்மா இருக்கிறாங்க, சிவனுக்கு அப்பா அம்மா யார்? நான் தாண்டான்னு சொல்ல வேண்டியது தானே. சொல்ல பவிஷி இல்லை, சொல்ல தகுதி இல்லை, சொல்ல ஆற்றல் இல்லை. சிவன் அத்தை யார் சொன்னாங்க? எப்போ அது வந்து சொல்லிச்சு உங்ககிட்ட? நீ தானடா அதுக்கு பேர் வச்சிருக்கிற. பிள்ளைக்கு பேர் யார்? தாய் தப்ப வைப்பானா, புள்ள வந்து வச்சுப்பானா? அப்போ தானே வைப்பான். அப்போ அதுக்கு சிவன் பேர் வச்சு நீ தானே, இதுக்கு முருகன் பேர் வச்சு நீ தான், நீ தான் கடவுள், நீ தான் அப்பா அம்மா. உன்னை விட கடவுள் இந்த உலகத்தில் ஏதியா ஒழுக்கமாக இருந்தா சொல்லுங்க. அதனால் அப்படி இல்லை. கடவுள் என்ற பொருள் சாதாரணமான விஷயம், காணாத கற்பொருள் அது. அதை கண்டு அடையிறது அவ்வளோ சாதாரணமாக அந்த கடினமாக உழைக்கணும், தொடர்ச்சியாக உழைக்கணும், விட்டு போகக்கூடாது. விட்டு போச்சுன்னா திருப்பி நீ அதை எட்ட முடியாது. அதனால் அப்படி அடையணும். சொல்லு சாமிங்க, சொல்லுப்பா, பண்ணுறங்க சொல்லு.
ஆத்மா வணக்கம். எட்டா புறவியடி.
சரி.
ஈராறு காலடியோ பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்துக்கு அட்டாள தேசமெல்லாம் ஆண்டிருந்தால் ஆகாது.
விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாது. அதானே சொல்கிற அழுகணி சித்தர் பாட்டு.
ஆமாங்க. அழகு சித்தர் பாட்டு.
வெளியுகிற குதிரைக்கெல்லாம் 4 கால் தான் உண்டு. 4 கால் தானே.
ஆமாங்க.
அந்த 4 கால் குதிரையே ஒரு மனுஷனால் ஓடி பிடிக்க முடியாது, அது ஓடுச்சுன்னா. ஆனால் மனுஷங்கிட்ட இருக்கிறது 12 கால் குதிரை.
இத்தை எப்படி பிடிக்க முடியும் சொல்லு? பிடிக்க முடியாது. ஆனால் பிடிக்க முடியாதுன்னு நீ விட்டுடக்கூடாது. விட்டுட்டீன்னா செத்து தெருவோரம் கிடப்ப. பிடிச்சே ஆகணும். சரி, எப்படிப்பா பிடிக்கிறது? கட்டாத கயத்தில் கட்டு, கால் நாளையும் சேர்த்து கட்டு அப்படின்றார். சரிப்பா, ஒரு கம்பியில் கட்டலாம், ஒரு கயத்தில் கட்டலாம். ஒரு பொருளை கட்டாத கயிறு, அது என்ன கயிறுப்பா அது? இல்லையா? ஒரு பொருளை கட்டினா ஒரு கயிறு வேணும், இல்லை ஒரு கம்பியில் கட்டலாம், எதுலையாவது ஒன்றில் கட்டணும். பொருளே இல்லாத கட்டாத பொருளை கட்டுறான்னாக்கா எந்த பொருளைப்பா அது? மனம் என்னும் கயிற்றால கட்டுடாத்த, அதால் மட்டும்தான்டா அதை கட்ட முடியும், இல்லைன்னா அது திசைக்கு மேலே ஓடி போகும்டா அப்படின்னாரு. சரி, இதை கட்டினா எப்படிப்பான்னாரு. அதுக்கு தான் திருமூலர் சொன்னார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை உதைக்கவும் குறியதுவாமேன்னாரு. நல்லா ஏற்றி இறக்கினீங்கன்னா அதை பிடிச்சிடலாம்டா. இதை ஏற்றி இறக்க தெரியாத இல்லைன்னா அதை பிடிக்க முடியாதுடா. ஏன்னா ஏற்றி இறக்குனா தான் மனம் அடங்கும், மனம் அடங்கினா தான் காற்று அடங்கும், காற்று அடங்கினா தான் குதிரையை பிடிக்க முடியும். இப்படி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறார்.
ஏற்றி இறக்கிறத விட அது கவனிச்சா அடங்கிடுது.
அதே எப்படி கவனிச்சு அடங்கணும்? கவனிக்க முடியுமா உன்னால்? கவனிக்கவே முடியாத. உன் கவனிப்பெல்லாம் வெளியே இல்லை போவோம். அப்போ நீ என்ன பண்ணணும்? அந்த ஏற்றி இறக்கும்போது அதையே பார்க்கணும். எதனா ஒரு அடையாள பொருள். இப்போ சாமி எதுக்கு வச்சுக்குதுங்க? கோயிலில் சாமியெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறாங்க? ஏதாவது வரம் கொடுக்குமா? ஏதாவது பேசுமா? சரி, எல்லாம் தெரிஞ்சிருந்து ஏன் சாமியை வச்சுருக்கிறான்? மனுஷன் வெறுமையில் உட்கார்ந்தான்னா அவனால் எதுவுமே செய்ய முடியாது. எதுவும் இல்லையான்ட்டு போயிடுவான். இல்லைப்பா, இதோ சாமிக்கு இதை பார், இதை அடையாளமாக வச்சுக்கின்னு செய் அப்படின்னா தான் மனுஷன் மனம் அது மேலே தாவும். இதை நீ எந்த கடவுளாவது வச்சுக்கோ. அப்போது உனக்கு ஒரு நீ அதை பிடிக்கணுன்னா ஒரு அடையாள பொருள் வேணும். அப்போ அந்த அடையாள பொருள் இந்த காற்று ஏங்கிறத ஏற்றி இறக்கும்போது நீ அதையே கவனி, மனசு நின்றுடும். அப்போ வெளி விஷயம் உன்னை நாடாது. நீ இதை கவனிக்கலைன்னா நான் சும்மா இருக்க போகிறேன் இப்படி பார்ப்பேன், அப்படி பார்ப்பேன், அப்படி பார்ப்பேன், இப்படி பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். அதை கவனிக்க மாட்டேன். அப்புறம் மனம் எப்படி அடங்கும்? அடங்காது. அப்போ அதை ஏற்றி இறக்கும்போது அதையே கவனி. அதனால தான் உங்களுக்கு பாடம் கொடுக்கும்போது கூட அதையே பாருங்க, வேறு எதிலையும் போவாதீங்க அப்படின்றது அதுக்கு தான். அப்படி அந்த வழியை பின்பற்றினா தான் பிடிக்க முடியுமே தவிர இல்லைன்னா அவ்வளோ சாதாரணமாக பிடிச்சிட முடியாது. அதனால் சொன்னார், எட்டா புறவி, பிடிக்க முடியாத குதிரை அது. புறவின்னா குதிரை, பிடிக்க முடியாதது பாது. எட்டா புறவி அடி ஈராறு கால் அடியோ, ஈரால்னா 12 கால் குதிரை பாது.
மூச்சு மனுஷனுக்கு 12 அங்கலம் ஓடுது. வெளியேக்கிறதெல்லாம் 4 கால் குதிரை, உங்கள்கிட்ட ஓடிங்கிறது 12 கால் குதிரை. அதனால் சொல்கிறார், 8 புறவி அடி ஈராறு கால், ஈராறுன்னா 12 கால் அப்படின்னு விளக்கம் சொல்கிறார். இப்படி இருக்குது சாமி. அதனால தான் சொன்னார் சிவாய்க்கார், ரொம்ப அழகாக சொன்னார், எப்பா இந்த உடல் உனக்கு இறைவன் கொடுத்துருக்குறான், இது நல்ல உடல், இதை பயன்படுத்திக்கோ. இது இருக்கும்போது, இந்த உடல் இருக்கும்போது நல்லா இருக்கும்போதே தான் நீ இறைவனை பிடிக்க முடியும், இல்லைன்னா பிடிக்க முடியாது அப்படின்னார். அதனால் சொல்கிறார், ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை. இது ஏன்பா இது மனுஷன் ஓடம்னாரு, சரி உடம்பு எப்படியோ சொல்லிட்டாரு போட்டோம், ஆடு என்னத்துக்கு அங்கே கோல் என்னத்துக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னா, ஆடுன்னா வாசி, கோலுன்னா மூச்சு. ஏன் இத்த கோலுன்னாரு? இது நீட்டானது மூச்சு, 12 அங்கலம் ஓடிங்குது, வாசி 6 அங்கலம் தான் ஓடும். அதனால் அது ஆடுது, இது நீட்டாக போகுது, கோலு பாயுதுன்னாரு. இது ரெண்டும் இருக்காது, நீ அனாதையாக சுற்று விடான்ட்டார். ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதையே அப்படின்ட்டார். இந்த உடலை வச்சு தான் நீ எதையுமே சாதிக்க முடியும். உடல் இல்லாமல் நீ எதையுமே சாதிக்க முடியாது. இந்த உடலோடு இருந்தால் தான் கடவுள் உங்கள்கிட்ட வருவார். உடல் போயிட்டு பிறகு பேயாக இருக்கும்போது கடவுள் வந்து உன்னை காப்பாற்றுவாரா சொல்லு? உடல் போனால் இந்த ஆன்மாக்கு பேர் என்ன? பேய் இல்லை? பேய் தானே சாமி அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த பேய்கிட்ட கடவுள் வருவாரா? அப்போது இந்த உடல் இருந்தால் தான் கடவுளே வருவார். அதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. அப்போ இந்த உடல் இருக்கும்போதே கடவுளையும் அடைஞ்சிடணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். கடவுள் இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா கடவுள் இல்லை, நீ இல்லைன்னா கடவுளை யார் கடவுள்னு சொல்கிறது? கடவுளுன்ற காத்தில்னா நீ எங்கிருந்து இருக்கிறது? அதனால் கடவுள் இல்லாத நீ இருக்க முடியாது, நீ இல்லைன்னாலும் கடவுள் இருக்க முடியாது. இப்படி இருக்குது ஒன்னோட ஒன்று மனிதனுக்கும் கடவுளுக்கும் அவ்வளோ நெருங்கிய உறவு. இதெல்லாம் அறிஞ்சு பாருங்க, தெரிஞ்சு செய்யுங்க. அப்படி போனீங்கன்னா தான் அந்த பொருளை அடைய முடியும், இல்லைன்னா அடைய முடியாது. இதுக்கு தீவிர பயிற்சி அவசியம். இயற்கையில் ஞானியாக வர்றது வேறு, அது இறைவனுடைய அருள். பல பிறவிகளாக அவங்க தொடர்ந்து வந்தவங்க. நம்ம செயற்கையாகனா போய் சேரணும்.
இல்லையா? அந்த செயற்கை தான் யோகம். அதை செய்ய முடியலன்னா பயனில்லை. அதுக்கு வந்து காரணம் சொல்லவே கூடாது. காரணம் சொல்கிறவன் நயா பைசாவுக்கு உதவாதவன் தான் நான் சொல்லுவேன். எனக்கு இது இந்த இது அந்த வேலை இந்த இது இந்த வேலை இந்த இதெல்லாம் சொல்கிறான்னா அவனால் அது முடியல அப்படின்னு அர்த்தம். காரணம் என்ன? கடவுளை கும்பிட்டு சோறு துண்டுறதுக்கு நேரம் ஒதுக்குற இல்லை, டிவி பார்க்க நேரம் ஒதுக்குறல, உன் பொண்டாட்டியை போய் இட்டுன்னு வர நேரம் ஒதுக்குறல்ல, சினிமாவுக்கு போக நேரம் ஒதுக்குறல, விளையாட போக நேரம் ஒதுக்குறல்ல, ஊருக்கு போக நேரம், எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்குது. உன்னை பற்றி நீ அறியறதுக்கு நேரம் இல்லைன்னா எப்படி அது ஒத்துக்க முடியும்? அப்போ அவன் உதவாதவன்னு அர்த்தம். சொல்லுங்க சொல்லுங்க சாமி. இந்த உடலை எதுக்குடா வந்ததுன்னு அம்மா சொல்கிறான், உத்தமனை காண்றதுக்குடா. இந்த உடல் வந்ததே உடலுக்குள்ள உத்தமனை காண்றதுக்காக எடுத்த உடல்ரா இதுன்னு. அப்படிப்பட்ட வள்ளலார சொல்லிட்டாருன்னா நம்மளாம் அந்த தூசு. அவரே சொல்லிட்டார், எவ்வளோ கத்தனண்டா எவனும் கேட்கலடா நீட்டு. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயினே இருப்பான். மனித பிறவி அதான். ஆசையில் அலையும் போது மற்றதெல்லாம் மறைச்சிடும், திரை போட்டுடும். மாயை வந்து திரை போட்டுடும். மாயை விலகணும்னா ஆசை அழியணும். ஆசை திரை தான் மனுஷனை மறைக்கிறது. அதை அழிக்க முடியாது. அழிஞ்சா அவனுக்கு ஆசை போயிடும். ஆசை போனால் இல்லறம் திறந்துருவான், அப்படி ஆகிடும் இல்லையா? அதனால்தான் அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார், ஒரு கடவுளாண்ட போனேன்னா கடவுள் இருக்குது, சிலை இருக்குதுப்பா. அந்த சிலைக்கு பக்கத்தில் அர்ச்சகர் நிற்கிறாரு. அர்ச்சகருக்கு அப்புறம் ஒரு 1000 பேர் நிற்கிறாங்க. என்னப்பா இவ்வளோ பேரை தாண்டி நான் எனக்கு எங்கேப்பா கடவுள் தெரியும்? கடவுளை பார்க்க முடியலப்பா, மறைக்குதுப்பா எனக்கு. நீ ஏன்டா அந்த 1000 பேரை பற்றி யோசிக்கிற? நீ கடவுளை பற்றி மட்டும் யோசிடா அப்படின்றாரு. அதுக்கு சொல்கிறாரு, நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய் தேடும் மாய காயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிரகுல யோகை சல்லாப வினோதனும் நீ அலையே எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரபூபதியே அப்படின்றார். எனக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லையா, நீ தாயா எனக்கு காவல். இந்த உலகம் எனக்கு பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, எல்லாத்தையும் நான் இழந்து நிற்கிறேன் ஐயா. எனக்கு துணையாக வர்றது நீ ஒண்டி தாயா வரணும், உன்னை தாயா நம்பியிருக்கிறேன்றான்.
அப்போது இந்த 1000 பேரும் தெரில, சில பக்கத்தில் இந்த அர்ச்சகரும் தெரில, சாமி மட்டும்தான் தெரியுது. அதில் என்னன்னா சொல்கிறான் பார், ஏன் வேல் வச்சுக்குது, ஏன் பாம்பு வச்சுக்குது, ஏன் சேவல் வச்சுக்குதுன்னு சொல்லின்னு வரோம். ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய், தேடும் மாய காயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே, முருக விநாயக பெருமானுடைய தம்பியே அப்படின்றான். இப்படி கடவுளை யாரு எதிர நின்னாலும் தெரியக்கூடாது, இறைவன் மட்டும்தான் தெரியணும். அவன்தான் சரியான பக்தனை தவிர உருவம் தெரியுது, 4 பேரும் மறைக்கிறான்றது கடவுள் பக்தியே கிடையாது. அது சரிப்பா, நான் இப்படி கெட்டு போயிட்டேன் என் மனசெல்லாம் கெட்டு போச்சு, நான் எப்படியா நல்லவன் ஆகுறது அப்படின்னா முருகனுடைய திருவடியை புடிடான்றான். கெடுவாய் மனனே கதிகேல் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய், சுடுவாய் நெடும் வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவும். அட போயா, அவன் காலை பிடிச்சின்னா அவன் பாவம்லாம் பறந்து போச்சியான்றான். அப்படி பிடிக்கணும்டா இறைவனான்றான் இல்லையா? செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான், சும்மா இரு சொல் என்றாலும் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேன்னு. என்னப்பா வந்த பொண்ணு, யோ வாய மூடின்னு உட்காந்துறியா, எதுவும் பேசாதிரியான்ட்டு போட்ட, பேசாத இருக்கிறவன் அர்த்தம் தெரியலையாப்பான்றான். இறைவங்கிட்ட அப்படி இருக்கணும், மன நெகிழ்ந்து இறைவனை கொண்டாடணும். ஏதோ பகிட்டு பக்தி பண்ணுறதால இறைவனுக்கும் உனக்கும் தொடர்பு கிடைக்கணும் ஒருபோதும் நம்பாதீங்க, நடக்கவும் நடக்காதது. அதனால் தூய்மையான பக்தி பண்ணுங்க இறைவங்கிட்ட, உண்மையான பக்தி பண்ணுங்க, போலி பக்தி பண்ணாதீங்க. போலி வேஷம் உதவாது, உங்களையே அழிச்சிடும் அது. அதை தான் நான் படித்து படித்து திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அந்த மாதிரி இறைவனை வழி.